Love you guys, Sunday ஸ்பெஷலாட்டு ஆளுக்கு 100 ரூபாய் போட்டு BBQ chicken. இன்னைக்கு ஒரே மழையாட்டு இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட் வேற BBQ போட்டு சாப்பிடுமான்னு சொல்லி கேட்டிருந்தானோ. எங்க வச்சு போடலாம்னு சொல்லி கேட்டா மொட்டை மாடியில வச்சே போட்டுருன்னு சொல்லிட்டானுவ. அப்புறம் என்ன, சிக்கனை வாங்க கிளம்புன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துட்டு ஃபாஸ்டா நானே ஃப்ரெண்ட் இருளபுரத்துல ஒரு கடையில வந்து சிக்கனை வாங்கிட்டு ஃபாஸ்டா வீட்டுக்கே வந்துட்டோம். யாருக்கு வீடுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வீடு தான் மக்களே. அவன் தான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்ல வேற படிச்சிருக்கான். இறைச்சி நல்லா கழுவி மசாலா பிடிக்கிறதுக்காண்டி இறைச்சி வெட்டிட்டு இருந்தான். இறைச்சி எல்லாம் சூப்பராட்டு வெட்டி முடிச்ச அப்புறம் அதுக்கு மேல உப்பெல்லாம் தூக்கி போட்டு விரசிட்டு இருந்தான். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் எல்லாம் கடைக்கு போயிட்டு ஒரு ஒரு சாதனமாட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருந்தானுவ. அதுக்கப்புறம் BBQ masala ready பண்ணி நல்ல ஒரு விரசி விரசி ஒரு அரை மணிக்கு அப்படியே ஊற வச்சுட்டான். அப்புறம் மயோனஸ் ரெடி பண்ணதுக்கு வெள்ளை பூண்டு, நல்ல மிளகு, ரெண்டு முட்டை அடிச்சு ஊத்தி அது கூடவே சீனி, உப்பு, எலுமிச்சை பழம், கோல்டு வின்னர் ஆயில சேர்த்து மிக்சில ஒரு அடி அடிச்சீங்கன்னா மயோனஸ் தரமாட்டு ரெடி ஆகி வந்துரும். அதுக்கப்புறம் மொட்டை மாடியில அடுப்பை போட்டு BBQ போடுறது கம்பியில வேற எடுத்துட்டு வந்துட்டானா. நம்ம ஃப்ரெண்ட் வேற அடுப்பை வேற பத்த வச்சு விட்டாச்சு. நல்லா மசாலாலாம் ஊறி இருந்த சிக்கன் எடுத்து அப்படியே அந்த தீ கங்குல வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பாத்தீங்கன்னா சும்மா அட்டகாசமாட்டு இருந்துச்சு பாக்குறதுக்கு. அப்படியே அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி மாத்தி மாத்தி வச்சிட்டு இருந்தோம். BBQ பாக்கிறதுக்கே சும்மா தரமாட்டு இருந்துச்சு. BBQ போட வேண்டிய டைம்ல பாத்தீங்கன்னா சரியான மழையாட்டு இருந்துச்சு. நாங்க வேற தீ கங்கு அணையாம காத்தெல்லாம் வீசி தரமாட்டு போட்டு வச்சிட்டு இருந்தோம். BBQ பார்க்கும்போது நாக்குல வேற எச்சி ஊறிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல BBQ வேற போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மைனஸ் எல்லாம் சைடுல வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு BBQ கொஞ்சமாட்டு பிச்சு மைனஸ்ல முக்கி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் உண்மையிலே சூப்பரா இருக்குல அப்படி சொல்லிட்டு இருந்தான். இன்னொருத்தன் வேற சாப்பிட்டுட்டு வேற லெவல்ல இருக்குல அப்படி சொல்லிட்டு இருந்தான். நான் ஒரு லெக் பீஸ் எடுத்து மைனஸ்ல முக்கி சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் மேல அடிபொலியாட்டு இருந்துச்சு மக்களே. நம்ம தம்பி வேற சூப்பரா இருக்கு அப்படி சொல்லிட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குல அப்படி சொல்லிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல BBQ எல்லாம் பிரிச்சு மேய ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட BBQ எல்லாம் போட்டு சாப்பிட்டுருக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் விடுங்க மக்களே.